சாய்பாபா நீ மர்ச்சிப்போயாவரா அப்படின்னு சொன்னார். சாய்பாபா மறந்து போயிட்டேடா அப்படின்னு சொன்னார். அப்போது ரொம்ப டிப்ரெஷன். ஏன்னா அப்போ சுவாமி கிட்ட அவ்வளோ கிட்ட இருந்துமே சுவாமி நம்மள்ட்ட அவ்வளோ அன்பாக பேசினாரே, இப்போ சுவாமி திட்டுறாரேன்னு ரொம்ப வருத்தம். எனக்கும் personal experience I want to share. So நான் பிகாம் அப்போ சொன்ன மாதிரி பிகாம் இருக்கும்போது, பிகாம் படிக்கும்போது பிருந்தாவனில் சுவாமி கிட்ட ரொம்ப கிட்டியாக இருந்தேன். அப்புறம் வந்து எம்பிஏ படிக்கும்போது சுவாமி started testing me. So சுவாமி நான் உக்காந்துருந்தா கிட்டே வரமாட்டார் சுவாமி, லெட்டர் எடுத்துக்க மாட்டார். அப்புறம் ஒரு வேளை பார்த்தாருன்னா கூட பேசுகிறது திட்டுவார் சுவாமி. அப்போது இருக்கும்போது அப்போது ரொம்ப டிப்ரெஷன். ஏன்னா அப்போ சுவாமி கிட்ட அவ்வளோ கிட்ட இருந்துமே சுவாமி நம்மள்ட்ட அவ்வளோ அன்பாக பேசினாரே, இப்போ சுவாமி திட்டுறாரேன்னு ரொம்ப வருத்தம். அந்த வருத்தம் ரொம்ப ரொம்ப நாள் இருந்தது மனசுலேயே. அப்போ ஒரு வாட்டி எம்பிஏ படிக்கும்போது Prasanthi Nilayam இருக்கும்போது ஒரு நாளைக்கு சாயங்காலம் தர்ஷனுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து உட்காருவோம் இல்லையா, அப்போ தர்ஷனத்தில் அப்போ வந்து உக்காந்தும்போது அப்போ போர்ட்டிக்கோவில் ஸோ அங்கே வந்தார் சுவாமி. சுவாமி எல்லாம் அங்கே எல்லாம் பசங்களாம் உட்காந்துருந்தோம், நான் உட்காந்துருந்தேன். அப்போ சுவாமி என்னை பார்த்து திட்டி அப்புறம் லாஸ்டில் சாய்பாபா நீ மர்ச்சிப்போயாவரா அப்படின்னு சொன்னார். சாய்பாபா மறந்து போயிட்டேடா அப்படின்னு சொன்னார். அப்போ சுவாமி சொன்னோன்னே எனக்கு இன்னும் கோவம் ஜாஸ்தியாச்சு. சுவாமி நான் டெய்லி வந்து உங்கள் தர்சனம் பண்ணுறேன், நீங்கள் தான் என் கூட பேச மாட்டேங்கிறீங்க, நீங்கள் என்ன மறந்து போயிட்டீங்க, நான் உங்களை மறக்கலை சுவாமின்னு என் மனசில் நான் சுவாமி கிட்ட சொல்லின்னு இருக்கேன். அப்புறம் அந்த இது அதை எப்படி கொஞ்சம் ஆறிண்டே இருக்கு புண்ணு, அது திருப்பி வந்து சுவாமி இது பண்ண மாதிரி எனக்கு மனசில் அவ்வளோ ஒரு கோபம், ஒரு துக்கம். அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு சுவாமி, I was thinking சுவாமி அப்படி ஏன் அப்புறம் வந்து then I was thinking about, அப்போது அப்புறம் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா அது வரைக்கும் சுவாமி almost more than 2 years சுவாமி அவ்வளோ கிட்ட, சுவாமி கிட்டே இருந்து சுவாமி என் மேலே அவ்வளோ ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன், ஒரு அன்பு பொழிஞ்சார்.
அதெல்லாம் மறந்துட்டு லாஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸ் சுவாமி பேசாதது மட்டும் நான் வந்து மனசில் வச்சுட்டு இருக்கேன். அது வந்து I have forgotten that Swami Sai Baba is the embodiment of pure love and that he showered so much ஒரு அன்பு, அஃபெக்ஷன், அவ்வளோ ஒரு அம்மா அப்பாவோட சுவாமி சொல்லுவார் இல்லையா, my love is equal to the mother of love of 10,000 mothers அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு அன்பு பொழிஞ்சது, அதை நான் மறந்துட்டேன். I have forgotten who Swami is, who Saibaba is. இந்த ஒரு டினாயல், ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு நான் அது பெருசாக என் தலையில் வச்சுட்டு இருக்கேன் இல்லையா, அதனால தான் சுவாமி வந்து அப்படி சொன்னார் அப்படின்னு. Then I understood the meaning. And அதே மாதிரி சுவாமி சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஸ்பிரிச்சுவல், ஐ மீன் லைஃப்பில் வந்து எல்லாருக்குமே சுகம் துக்கம் ரெண்டுமே இருக்கும். Because that's how we learn, that is how we progress in spirituality. So இந்த ஒரு டெஸ்ட்டு த்ரூ அவுட் my MBA அது மாதிரி இருந்தது. அப்புறம் எம்பிஏ ஆனப்புறம் வந்து நான் வந்து சுவாமி கூட இருந்து சுவாமி சேவை பண்ணணுன்னு நான் I was waiting. So அப்போ வந்து சுவாமி வந்து அப்பவும் பேசலை, வெயிட்டிங். அந்த நீ சொல்கிற மாதிரி delays, Swami was delaying that. அப்புறம் வெயிட்டிங் ஆனப்புறம் வெயிட்டிங் வாஸ் கோயிங் ஆன். நம்மளுக்கு சுவாமி இன்ஸ்டியூட்டில் அப்போது 31st March last exam, MBA exam முடிஞ்ச அப்புறம் சுவாமி பிருந்தாவன் போனார். அங்கே we all went there. அப்புறம் அங்கே இருந்தோம். அப்புறம் திருப்பியும் சுவாமி வந்து Puttaparthi க்கு வந்தார். திருப்பியும் வெயிட்டிங் பாய்ஸ் எல்லாருமே சேர்ந்து பர்த்திக்கு வந்தோம். அப்புறம் வெயிட் பண்ணியிருந்தோம் ஃபியூ வீக்ஸ், மந்த்ஸ், அப்படியே it was going on. Swami வந்து ஒன்றும் பேசலை, ஒன்றும் ரெஸ்பாண்ட் ஒன்றுமே பண்ணலை. அப்புறம் ஜனவரி வந்தது, sports meet time, Jan 11th. So அன்றைக்கும் வந்து ஸ்போர்ட்ஸ் மீட்லாம் ஆச்சு. Jan 14th உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருஷமும் சுவாமி அப்போது ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அன்றைக்கி மகர சங்கராந்தி அன்றைக்கி, பொங்கல் அன்னைக்கு சுவாமி வந்து prize distribution for annual sports cultural meet. அப்போது அன்றைக்கி காத்தால Jan 14th அன்றைக்கி வந்து சுவாமி எல்லா பசங்களுக்கெல்லாம் வந்து ப்ரைஸஸ், ட்ரோஃபீஸ்லாம் எல்லா கேம்பஸ் கொடுத்த அப்புறம் சுவாமி டிஸ்கோஸும் ஆச்சு. சுவாமி வெண்ட் பேக், ஆர்த்தி எடுத்து Swami is gone, retired for the day. அப்புறம் சாயங்காலம் தர்ஷன் ஆஃப்டர்நூன் வரும்போது சுவாமி தர்ஷனம் முடிச்சுட்டு சுவாமி வந்து இன்டர்வியூ ரூம்குள்ளே போனார். அப்போ நான் வந்து அங்கே போர்ட்டிக்குள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது என்னோடய மனசு I'm thinking, March 31 முடிஞ்சுது, இப்போ இன்றைக்கி வந்து Jan 14th, almost 9.5 months ஆச்சு. இப்போது சங்கராந்தி ஆன அப்புறம் இன்னும் ஒரு 1 மந்த்து, ஒரு மாதத்துக்கு சிவராத்திரி வந்துடும். அப்புறம் சுவாமி வந்து சிவராத்திரி அப்புறம் பிருந்தாவன் போயிடுவார். திருப்பியும் ஜூன் ஜூலை தான் வருவார். இன்னொரு 6 மாதம் இப்படி போயிடுமே, என்னடாப்பா அப்படின்னு I am thinking. அந்த வெரி செகண்ட் இன்டர்வியூ ரூம்லேருந்து registrar sir, university registrar sir Lakshmi Narasimham sir வந்து, பாபு சுவாமி is calling you அப்படின்னு சொன்னார். சுவாமி நான் கூப்பிடுறாருன்னு சொன்னார். உடனே நான் சுவாமி அவர் பின்னாடியே நான் இன்டர்வியூ ரூம்குள்ளே போனேன். அப்போ சுவாமி வந்து சுவாமி சிம்மாசனத்தில் உட்காந்துருந்தார். சுவாமியை சுற்றி வந்து எல்டர்ஸ் சக்கரவர்த்தி சார், அப்புறம் G Venkatraman sir, vice chancellor Giri sir, இவங்கெல்லாம் இருந்தாங்க. ரிஜிஸ்ட்ரார் சார் இருந்தார். உள்ளே போனப்புறம் சுவாமி வந்து உட்கார சொன்னார். நான் சுவாமி கிட்ட கீழே உட்காந்தேன். அப்புறம் சுவாமி என்னை பார்த்து அங்கே இருக்கிற எல்டர்ஸை சொன்னார், ఇతన్ని 4 ఏళ్ళు బాగా டெஸ்ட் చేశాను, பாஸ் ஆயாடு, నా మనసు కరిగింది, ఇతనికి சென்ட்ரல் ட்ரஸ்ட் ஒரு ஜாப் இவ்வு அப்படின்னு சொன்னார். இவனை நான் 4 வருஷம் டெஸ்ட் பண்ணேன், பாஸ் ஆகிட்டான், என் மனசு மெல்ட் ஆகிருக்கு, கருகிடுச்சு, இவனுக்கு சென்ட்ரல் ட்ரஸ்ட் ஒரு ஜாப் கொடுங்க அப்படின்னு சக்கரவர்த்தி சார்கிட்ட சொன்னார். அப்புறம் என்னை பார்த்து, இப்போ சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சுவாமி கேட்டார். உடனே சுவாமி நமஸ்காரம் பண்ணி, ஆமாம் சுவாமி அப்படின்னு சொன்னேன். அப்புறம் Jan 20 நான் வந்து சத்சாய் சென்ட்ரல் ட்ரஸ்ட்டில் ஃபைனான்ஸ் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நான் ஜாயின் பண்ணேன். ஸோ இது ஒரு unforgettable moment in my life. ஏன்னா சுவாமி வந்து கூப்பிட்டு டெஸ்ட் பண்ணி அதை அக்னாலஜ் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாரு. அப்புறம் இன்னொன்று முக்கியமான சமாச்சாரம் இதில் சுவாமி என்ன சொன்னார்னா, இத்தனை 4 ஏழு டெஸ்ட் చేశాను, 4 வருஷம் டெஸ்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னார். ஃபர்ஸ்ட் எனக்கு புரியல. ஏன்னா என் மனசில் வந்து சுவாமி வந்து 2000 to 2002 end வரைக்கும் ஆல்மோஸ்ட் 2-2.5 இயர்ஸ் தான் பேசலையே. ஸோ இப்போ இது சுவாமியே 4 வருஷம் டெஸ்ட் பண்ணேன்னு சொன்னாருன்னா அப்புறம் நான் யோசிப்ப அப்புறம் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா சுவாமி கூட கிட்ட இருந்து சுவாமி அவ்வளோ அன்பு பொழிஞ்சதும் ஒரு டெஸ்ட்டு, சுவாமி பேசாமல் என்னை தூரம் வச்சதும் அதுவும் டெஸ்ட்டு. இது 2 வருஷம் அது 2 வருஷம் டோட்டல் 4 வருஷம் சுவாமி சொன்னது கரெக்டு அப்படின்னு அப்புறம் என் மனசுக்கு புரிஞ்சுது. ஏன்னா கஷ்டம் சுகமும் ரெண்டுத்தையுமே அது ஒரு டெஸ்ட்டு, அது ரெண்டத்தையும் பாஸ் பண்ணுறதுனால சுவாமி வந்து என் மனசு கருகிச்சு, இவனுக்கு ஒரு சென்ட்ரல் ட்ரஸ்ட்டை ஜாப் கொடு அப்படின்னு சொன்னது. அப்புறம் then I realise that. So கஷ்டம் மட்டும் டெஸ்ட்டு, சுகம் டெஸ்ட் இல்லை. நமக்கு சுகத்துலேயும் நாம் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும், கஷ்டத்துலேயும் பேலன்ஸ்டாக இருக்கணும். ரெண்டத்தையும் பேலன்ஸ் நம்ம பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணால் அது சுவாமி சொன்ன மாதிரி அது that is the definition of bhakti அப்படின்னு அப்புறம் எனக்கு I understood the Swami's message.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர்.
இது வந்து பல பல பரிணாமங்களில் நம்மளுக்கு பாடம் கொடுக்கறது இல்லையா? ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து சோகங்கள் மட்டும்தான் டெஸ்ட் நினச்சிட்டு இருக்கோம். பட் அவர் கொடுக்கறதுமே ஒரு டெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங் பெர்ஸ்பெக்டிவ். நம்மளுக்கு கிடைக்கிற நல்லது கெட்டது எல்லாம் நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேயே பார்க்குறோம்ல. பட் பகவானுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல எல்லாமே ஒன்று தான்.
ஒன்று.
ஒரு எப்படி ஒரு தாய் பசு வந்து கன்று வந்து பிறந்ததும் வந்து அதோட மேலே இருக்கிற குற்றங்களை பார்க்காம அது க்ளீன் பண்ணுமோ, பகவானும் நம்மளை க்ளீன் பண்ணுற ஒரு தாய் பசுவாக இருந்து ஒரு லவ் ஆஃப் 1000 மதர் சொன்ன மாதிரி நம்ம மேலே இருக்கிற அழுக்கு, நம்மளுடைய அகத்தில் உள்ள அழுக்குகள், நம்மளுடைய ஆத்மாவை ஒட்டி இருக்கிற அழுக்குகள்லாம் இந்த மாதிரி நல்லதை கொடுத்து கெடுதலை கொடுத்தும் க்ளீன் பண்ணுறாரு. கெடுதல்னா கஷ்டங்களை கொடுத்து. பாகவதம் நாராயணியத்தில் வந்து ஒரு அருமையான கட்டம் வரும். ஒரு பக்தை, பரம பக்தை, கிருஷ்ண பக்தை வந்து கிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது அவள் வீட்டில் இருக்கிறவங்க விட மாட்டாங்க. அப்போ வந்து என்னென்னா ஒரே சமயத்தில் வந்து கிருஷ்ணருடைய வேணுகானம் கேட்கும். அந்த வேணுகானத்தை கேட்டு அவளுக்கு மனசில் வந்து சந்தோஷம் பயங்கரமாக வரும். அதே சமயத்தில் வந்து போக முடியலையேங்கிற ஒரு வருத்தம் வரும். ஸோ ஒரே சமயத்தில் ப்ளஷர் பெயின் ரெண்டும் ஒரே சமயத்தில் வந்ததுனால, ப்ளஷர் வந்ததுனால அவளுடைய புண்ணிய கணக்கு சரியாக போயிடுது. அதோடைய தங்க விலங்கு, சுவாமி சொல்லுவார் இல்லையா, உங்களுக்கு உங்களுடைய புண்ணியங்கள்லாம் கோல்டன் கேஜ், உங்களுடைய பாவங்கள்லாம் அயன் கேஜ்.
ஆமாம்
பட் ரெண்டுமே கேஜ் தான். ஸோ அந்த கேஜ்லேருந்து நம்மளை விடுபடுறதுக்கு சுவாமி எவ்வளவோ அவருடைய நிர்ஹேத்துக்க கட்டாட்சம், கருணை, அவருடைய அளவற்ற கருணை. ஒரு 1000 மதர்ஸுங்கிறது வந்து சஹசிர சீர்ஷா புருஷாக மாதிரி. அது 1000 மதர்ஸ்னா 1000 மதர்ஸ் தானா?
ஆமாம்.
கிடையாது. ஆயிரக்கணக்கான, நம்மளுக்கு வேற நம்பர் தெரியலன்னு நம்ம 1000 சொல்கிறோம், அதுக்கு மேலேயும் சொல்லலாம். அப்பேற்பட்ட அன்புனால சுவாமி நம்மளுக்கு நல்லது, அதாவது நம்மளுடைய மனசுக்கு பிரியமான விஷயங்களை, கிஃப்ட்ஸை, அந்த கிஃப்ட்ஸை வந்து சந்தோஷமாகவோ வெற்றிகளாகவோ நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை சாதனைகளாகவோ கொடுக்குற மாதிரி கொடுத்து, அதே சமயத்தில் வர செட்பேக்ஸ், அதாவது தோல்விகள்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிற தோல்விகள் தோல்விகள் கிடையாது. அது அவர் கொடுத்த பிரசாதம் தான். காரமான பிரசாதம், கசப்பான பிரசாதம் இருந்தாலும் அதுவும் ஒரு கசப்பான மருந்து அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ஒரு மாணவருடைய வாழ்க்கையில் எப்படி சொன்னார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுலேருந்து நம்ம எல்லாரும் கற்றுக்க வேண்டிய பாடம் என்னன்னா, சுவாமி கிட்ட நம்ம சரண்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா அவர் நம்மளை பார்த்துப்பார். அவர்கிட்ட சரண்டர் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பகவத்கீதையில் வந்து மாசுச்சா அப்படின்னு, மாசுச்சானா சோக்கப்படாதே அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னது வந்து சோக்கப்படாத அப்படின்னு இல்லை, சோக்கப்படாத it's an order. சுவாமி வந்து ஃபாலோ the master அப்படிங்கிறது ஆர்டர். மாஸ்டர் வந்து என்கிட்ட நீ சரண்டர் ஆனதுக்கப்புறம் you should not worry அப்படின்னா don't worry அப்படின்னு கிடையாது, don't worry அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். ஸோ கசப்பான மருந்து, சுவையான மருந்து, இவையெல்லாம் பிரசாதம். இதை தவிர அந்த லெசனே ஒரு பிரசாதம் தான். ஸோ அந்த லெசனையும் ஒரு பிரசாதமாக எடுத்துக்கிட்டு, அவர் மருந்து கொடுக்குறார் அப்படிங்கிறதே ஒரு மருந்து அப்படிங்கிறத நம்ம மனசில் எடுத்துக்கிட்டு எப்பொழுதும் சாய் உணர்விலேயே நம் வாழ்க்கையை நடத்துவோம். ஜெய் சாய்ராம்.
சாய்ராம்.
சாய்ராம்.